வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது மகாராஷ்டிராவில் அண்மை கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. அதுக்குள்ள வார்த்தை போர் அப்படிங்கிறது பெருமளவுக்கு இருக்குது. டெல்லிக்கு வேணால் நீங்கள் கிங்காக இருக்கலாம், இது நான் என்னுடைய கோட்டை அப்படின்னு உத்தவ் தாக்கரே வெகுண்டு எழுந்திருக்காரு. குறிப்பாக பிட்னாவிஸ் பிட்னாவிஸை வந்து இந்த அளவுக்கு வந்து யாரும் கலாய்க்க முடியாதும்பாங்கல்ல, அந்த அளவுக்கு. அதே மாதிரி அமித்ஷாவையும், அதாவது அவுரங்கசீப் ஹியூமர் கிளப் அப்படிங்கிறதுடைய தலைவர் வந்து உத்தவ் அப்படின்னு அமித்ஷா சொல்ல போக உத்தவ் ரவுண்டு கட்டி அடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். ஏன் இவ்வளோ கோபமாக பேசுகிறாரு, என்ன காரணம், பிட்னாவிஸை குறிவைப்பதன் நோக்கம் என்ன? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ரெண்டாவது தடவையாக ஷிண்டே அவர்களை போய் சரத்பவார் சந்திக்கிறார். அப்போ ஷிண்டே கடைசி நேரத்தில் தான் டியூன் மாதிரி ஒரே உத்தவ் தாக்கரே வந்துருவாரா? ஏன்னா உத்தவ் தாக்கரே ஷிண்டேவை பற்றி பேசாமல் பிட்னாவிஸை பற்றி பேசுகிற போது பிஜேபியை தனிச்சு விட போகிறாங்களா? இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்குது. ஒரு பக்கம் ஷிண்டே, அஜித் பவார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபி, இது கூட்டணி இருக்கும் நம்பப்படும் போது ஷிண்டே ஒருவேளை ஏதாவது டியூன் அடித்து அந்த பக்கமே போயிடுவாரா? ஏன்னா சரத்பவார் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நினைக்க தோணுது. ஏன்னா இன்றைக்கி அரசியலை பொறுத்த வரைக்கும் யாரும் வந்து அடுத்த ஒரு உத்தவ் தாக்கரே வராருன்னு வச்சுக்கோங்களேன், ஷிண்டேக்கு நெருக்கடி கண்டிப்பாக வரும். அப்போ முன்னாடியே வந்து என்னென்னா ஒரு பரஸ்பரம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ சரத்பவார் போயிட்டப்பா அவர் மேலே உன் மேலே கோவத்தில் இல்லைப்பா, அவர் கோவம் வந்து பிஜேபி மேலே தான், நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, ஒரு டீலிங் போட்டுக்கும் அப்படின்னு உள்கு உள்குத்து இருக்கா? இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா அரசியலில் இப்போது பரபரப்பாக பேசப்படுறது ஒரே விஷயம்தான், உத்தவ் தாக்கரேவும் ஷாவுமுக்கான போட்டி, அமித்ஷாவுக்குமான போட்டி. இதில் நடுவில் வந்து பிட்னாவிஸ் மாட்டிக்கிட்டாரு. பிட்னாவிஸுடைய விழி பிதுங்கி நிற்கிறாருல அந்த மாதிரி. ஏன்னா பிட்னாவிஸுங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய ஆள். அமித்ஷாவுக்கு பிட்னாவிஸை பிடிக்கவே பிடிக்காது. பிடிக்கவே பிடிக்காதுன்னா அவர் சும்மா வச்சிருக்காங்க தொட்டுக்கோன்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரே நேரத்தில் அமித்ஷாவுக்கு அட்டாக்கு, பிட்னாவிஸ்க்கு அட்டாக் அப்படிங்கும்போது உத்தவ் தாக்கரே எதை சொல்ல வர்றாரு? அஜித் பவாரையும் விமர்சிக்காம ஷிண்டே விமர்சிக்காம இவர்களை மட்டும் விமர்சிப்பதன் நோக்கம் என்ன? இதை பற்றி தான் பேச போகிறோம். ஒன்றே ஒன்று தான், தேவையில்லாமல் அமித்ஷா வந்து மும்பையில் போயிட்டு அவுரங்கசீப் கிளப்பினுடைய தலைவர், இதெல்லாம் அவுரங்கசீப் அப்படின்னா இந்துத்துவா கொள்கையில் இருக்கக்கூடிய உத்தவ் வந்து முஸ்லீம்கள்ட்ட ஓட்டு வாங்குற லெவலுக்கு போயிட்டாருன்னு சொல்றார். உடனே உத்தவ் தாக்கரே சொல்றார், ஆமாங்க எங்களுடைய இந்துத்துவா கொள்கையில் நாங்கள் பின்வாங்க போவதில்லை. ரொம்ப தெளிவாக பிஜேபிக்கு ஒரு அடி. ஏன்னா பிஜேபி அதை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்காங்க. நானும் இந்துத்துவா தான், ஆனால் என்னுடைய இந்துத்துவா கொள்கையை முஸ்லீம் மக்கள் ஏற்றால் எனக்கு ஓட்டு போடலாம், அவ்வளோதான். எப்படி ஏன் இதை ரொம்பமா சொல்லணும்னா, இன்னைக்கு சரத்பவார், காங்கிரஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சிறுபான்மை வாக்குகள் வேணும்னு நினைப்பாங்க. ஆனால் உத்தவ் தாக்கரே ரொம்ப கிளீனாக அந்த இந்துத்துவா ஓட்டை விடக்கூடாதுன்னு நினைக்கிறார். தன்னுடைய கோர் ஓட்டு போயிடக்கூடாது பிஜேபி. பிஜேபி என்ன கணக்கு போடுது, இந்துத்துவானா நாங்கள் தான் அத்தாரிட்டி. பாருங்க, உத்தவ் தாக்கரே வந்து இந்தியா கூட்டணிக்கு போய் முஸ்லீம்கள் கூட சேர்ந்துட்டாருன்னு சொல்றாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, ஐயோ இந்துத்துவானா நான் உடலவே இல்லைங்க, இந்துத்துவா தான் என்னுடைய உயிர் மூச்சு, இதை ஏற்றுக்கிட்டு இந்துக்கள் தான் முஸ்லீம்கள் தான் எனக்கு கூட ஓட்டு போட த பிரச்சனை இல்லை அப்படின்ட்டார். அதோடு நிறுத்திக்கிட்டார்.
அப்போ பிஜேபி வாயில மண்ணும்பாங்கல்ல, அந்த மாதிரி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு மகாராஷ்டிரா அரசியல் கடன் பார்த்தீங்கன்னா எல்லா கருத்து கணிப்பும், பெரும்பாலும் எந்த கருத்து கணிப்பு நீங்கன்னா எந்த கருத்து கணிப்பு பண்ணிடுங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக அடுத்து உத்தவ் தாக்கரே தான். உத்தவ் தாக்கரே ஒரு அநியாயம் ஏற்பட்டு விட்டது, ஏற்கனவே உத்தவ் தாக்கரே இருந்ததை ஆட்சியை பிடுங்கி இந்த ஆள் பண்ணிட்டாரு, இப்படி தான் அங்கே பேர். நீங்கள் மும்பையில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அண்மையில் நடந்த மகாராஷ்டிரா தேர்தலே இதுக்கு ஒரு உதாரணம். தேர்தல், அதாவது தேர்தலில் மோடிங்கிற பெரிய இமேஜுக்கே ஓட்டு விழுவல, ஷிண்டே அங்கே ஓட்டு விழுந்துருமா? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் களம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகுது, ஷிண்டேட்டு இருக்கக்கூடிய எம்எல்ஏ கிட்ட ஒரு பதட்டம், நாளைக்கு உத்தவ் தாக்கரே வந்து வெளுத்து வாங்கிடுவாருன்னு தெரியும். ஏற்கனவே அவர் அவர் தனியாக போய் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுலாம் ரொம்ப அவங்க கோபத்தில் இருக்காங்க. உத்தவ் தாக்கரே கட்சியை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், பால் தாக்கரே கட்சி அப்படின்னாவே அது ஒரு மாதிரியான கட்சிங்க. ஏன்னா அது வந்து என்னன்னா எல்லா அம்சங்களும் பண்ணுவாங்க. பிசி சென்டர் நிறைய இருக்க மக்கள் நிறைய இருக்கவங்க எதுக்கும் துணிஞ்சு அடிப்பாங்க. நீங்கள் பணக்காரர்களை விட்டு அரசியல் பண்ணுறது ஒரு விதம், இது அப்படி இல்லை. இந்த கூட்டம் இவங்க எதுக்கும் தயாராக இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையான கூட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப அடிமட்ட ரேஞ்சில் பண்ணுவாங்க. அவர்களை கையில் வச்சிருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே இதுவரை ஷிண்டேவால் ஒன்றும் பண்ண முடியல, அந்த வாக்கு பிடிக்க முடியல. வாக்கு பிடிச்சிருந்தா தான் இதை ஜெயிச்சிருப்பாங்களே, எம்பியில் ஜெயிச்சிருப்பாங்க, முடியல. அப்போ அந்த வாக்கு வங்கி அவட்டு இருக்குது, சின்னம் பிடுங்கியாச்சு, கட்சி பிடுங்கியாச்சு, அவர்கிட்ட ஆள் இருக்குது. அப்போ அந்த உத்தவ் தாக்கரேங்கிற தனி மனிதனுக்கு பின்னாடி கூட்டம் நிற்கிது, அதை நீங்கள் உடைக்க முடியாது. அதே மாதிரி சரத்பவார் இங்கே ஷிண்டேட் அப்படி இல்லை, சின்னத்தை பிடுங்கிட்டீங்கன்னா மொத்தமாக முடிஞ்சு, அதிகாரம் இருக்கிறதுனால ஓட்டிகிட்டு இருக்கு. அப்போ என்ன நினைக்கிறார் உத்தவ் தாக்கரே, இன்னைக்கு நம்மளுடைய எதிரி யார்? ஷிண்டே இல்லை. ஏன்னா ஷிண்டேவை நம்ம எதிரியாவே நினைக்கக்கூடாது. ஷிண்டேலாம் ஒரு ஆளாங்க, நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போனார், ஏதோ பாவத்துக்கு போயிருக்காரு, விட்டுருங்க. நம்மளுடைய இலக்கு என்ன? பிஜேபி. பிஜேபி திட்டுவோம். இப்போ ஷிண்டேக்கு என்ன பிரச்சனைனா, ரொம்ப நீங்கள் உத்தவ் தாக்கரே திட்டுனீங்கன்னா, யோ அவரோட தானே இருந்த, இப்போ என்ன அவரையே திட்டுற நீ, நேற்று வரை அவரோடு இருந்த, இப்போ என்ன அவர் ஆட்சி சரியில்லை. ஆனால் உத்தவ் தாக்கரே என்ன பண்ணுவார், ஷிண்டேவை திட்ட மாட்டார். நேராக பிட்னாவிசா என்ன சொல்றாரு, அமித்ஷாவை பற்றியும் பிட்னாவிஸை பற்றியும், மராட்டியர்களுக்கு எதிரான ஒரு ஒரு சண்டை நடந்தது, அந்த மராட்டியர்களுக்கு எதிரான சண்டையில் ஜெயிச்சாங்கல்ல, ஒரு குள்ளநெறி வேலை பார்த்தாங்கல்ல, அவர்களுடைய தலைவன் தான் அந்த அப்தாப் அலியோ ஏதோ பேர் சொல்றாரு அமித்ஷாவை பார்த்து. இது அமித்ஷாவால் தாங்க முடியல. அதுவும் இன்னும் குறிப்பான்னா, நம்ம உள்துறை அமைச்சர், நம்ம இந்தியாவே கண்ட்ரோல் பண்ணுறோம், அமித்ஷா வந்து மும்பையில் வந்து ஆட்டத்தை காட்டினா ஒரு அளவுக்கு பண்ணிடுவேன்னா என்னங்க அது, இந்தியா ஃபுல்லாக நம்ம பண்ணுறோம், இவர் என்னடா மும்பையில் வந்து இவருடைய கோட்டைங்கிறாரு. அது வந்து அவரால் ஏற்றுக்க முடியல அமித்ஷாவில். ஆனால் நிதர்சனமான உண்மை என்னென்னா, அமித்ஷாவே நீங்கள் மும்பைக்குள்ளே எங்கே போனாலும் சரி, அங்கே வந்து உத்தவ் தாக்கரே தான் கிங். ஏன்னா என்ன இமேஜ் எப்பயுமே இந்த நம்ம உத்தவ் தாக்கரே கட்சிக்கு ஒரு என்னன்னா, சிவசேனாவுக்கு ஒரு என்னன்னா மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற கோஷத்தை முன்னிலைப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்கனவே முதல்ல தமிழர்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னா போராட்டம் பண்ணவர் தான் பால் தாக்கரே. அதில் தான் வளர்ந்த கட்சி அது, ம மராட்டிய மராட்டியர்களுக்கே. அப்போ அவர் என்ன வைக்கிறார் பாயிண்ட்டு, யோ குஜராத்லேருந்து ரெண்டு பேர் பெட்டி தூக்கிட்டு வருவீங்க, வந்து உத்தவ் தாக்கரே திட்டிங்க, நாங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கணுமா, ரவுண்டு கட்டிடுவோம். அந்த ஒரு விதத்துல எல்லாம் ஒன்று சேர்றாங்க. இது வந்து நீங்கள் மகாராஷ்டிரா அரசியலில் ரொம்ப நுட்பமாக பார்த்து அந்த விஷயத்த இன்னைக்கு உத்தவ் கையில் எடுக்கிறார். எப்படி, ஓ நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு என்ன திட்டுறியா நீ அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சிம்பத்தியாக வராங்க. ஏற்கனவே மோடி வந்து பால் தாக்கருடைய பையனா நீன்னு கேட்டது, அது ஒரு பெரிய விஷயமாச்சு. போன தடவை தோத்த போது உத்தவ் ராஜ் தாக்கரே, அதாவது உத்தவ் தாக்கரே இருக்கார்ல, அவருடைய அண்ணன் சகல, அதாவது உத்தவ் பால் தாக்கரேவுடைய அண்ணன் பையன் தனியாக போய் ராஜ் தாக்கரே, அவரும் அமித்ஷாட்ட சொல்றாரு, நீங்கள் தேவையில்லாமல் தப்பு பண்ணிட்டீங்க, உத்தவ் தாக்கரேவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்க, அவருடைய சின்னத்தையும் கட்சியெல்லாம் பிடுங்கினது தப்பு, ஏன்ட்டு இருக்க மக்களே அவருக்கு ஓட்டு போடுறாங்க, ஏன்ட்டிருந்தே வாக்குகள் போயிடுச்சுன்னு சொன்னாரா இல்லையா? அதை விட்டு தானே இப்போ தனியாக பிரிஞ்சு வந்தார். அப்போ ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற மேட்டரை வந்து உத்தவ் தாக்கரே எப்படி கொண்டு போறாருன்னா, பிட்னாவிசன் யார் நீ, நீ யார் நீ. அவர் இன்னொன்று சொல்றாரு, அதாவது உங்களை காலால் மிதித்தல விரலாலே நசுக்கி விடுவாங்கிறார். இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் உத்தவ் தாக்கரே அவங்க கட்சிக்காரங்க இப்படி தான் பேசுவாங்க. ரவுண்டு கட்டி அடிச்சிருவோம் நம்ம சொல்றோம், அந்த மாதிரி பேசுவாங்க. ரவுண்டு கட்டி பிச்சிருவாங்கிறாங்கல்ல, அது அங்கே இருக்க தொண்டர்கள் ரசிப்பாங்க. உத்தவ்ஜி சூப்பர். ஏன்னா அவங்க வந்து பால் தாக்கரே வழியில் வந்தவர்கள், அவங்க வந்து அடிக்கடி உதைக்குவது அவ்வளோதான். நீங்கள் ரொம்பலாம் அவங்ககிட்டலாம் வாலாட்டினீங்கன்னா பெரிய விஷயம் ஆயிரும். ஒன்றே ஒன்று தான், இத்தனை பேர் வீட்டுக்கு ஈடி அனுப்புறீங்கல்ல, இத்தனை பேர் வீட்டுக்கு ஈடி அனுப்புறீங்க, ஏன் உத்தவ் தாக்கரே வீட்டுக்கு ஈடி அனுப்ப வேண்டியதானே? இடி சிபிஐ அனுப்பி தான் பாருங்களேன். நீங்கள் அனுப்பி பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும் ரியாக்ஷன் என்னன்ட்டு. அதை ஏற்கனவே நம்ம சரத்பவார்ட்ட அனுப்பி அனுப்புகிறோம்னு சொன்ன உடனே பிரச்சனை ஆச்சு இல்லை, அந்த மாதிரி தான் அதெல்லாம் கை அதெல்லாம் பிஜேபி பண்ணாது. அவங்களுக்கு தெரியும் எங்கே தொட்டால் ஷாக் அடிக்கும்னு. ஏன்னா அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ்லேயும் தொடர்பு இருக்குது. மோகன் பகவத்கிட்ட உடனே பேசுவார் அவர். அந்த அளவு. ஏன்னா இது என்னன்னா, நீங்கள் ஒரு இஸ்லாமிய கட்சி அப்படின்னா நீங்கள் அதை ஏதாவது டார்கெட் பண்ணலாம். ஐயா உங்காளி அவன், நீங்கள் என்னவோ அதை விட தீவிரமான ஆள் அவர், அவருக்கும் உங்களுக்கு சண்டை, ஜெயிக்க போகிறது யார், அவ்வளோதான் இப்போ இந்த வரக்கூடிய தேர்தல். இதில் என்ன, சரத்பவார் ரொம்ப துல்லியமாக ஒரு கணக்கு போடுறாரு. ஏன்னா ரொம்ப தேர்ந்த அரசியல்வாதி. அவர் நினைக்கிறாரு அஜித் பவார் நம்மகிட்ட வருவார் அப்படிங்கிற இமேஜ் வெளியில் பரவிடுச்சு, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வருவாங்கன்னு பரவிடுச்சு. கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறது ஷிண்டே மட்டும்தான். அவரை ரெண்டு தடவை பார்க்க போறாரு. அப்படி என்னங்க பேசுவார் நீங்களே சொல்றீங்க. தேர்தல் வர நேரத்தில் ஷிண்டேட்ட இவருக்கு என்ன பேச்சு? அப்போ பிஜேபி எப்படி நினைக்கும், என்னங்க ஷிண்டேட்ட சிஎம்கிட்ட வந்து ரெண்டு தடவை அப்பாயின்மெண்ட் ஆகி ரெண்டு தடவை பார்க்குறாரு சிஎம்கிட்ட. ஒரு பக்கம் நம்மளோட இருக்காரு ஷிண்டே, இன்னொரு பக்கம் சரத்பவார்கிட்ட பேசுறாரு. நமக்கும் சரத்பவாருக்கும் ஆகலை, இவர் இதுக்கு சரத்பவார்கிட்ட பேசுறாரு? அப்போ ஏதோ சம்திங் நடக்குது, ஏதோ நம்மளை காலை வர ட்ரை பண்றாங்க. கடைசி நேரத்தில் ஷிண்டே விட்டு போயிடுவாரோ. தேர் ரெண்டு ரெண்டு மாசத்துல வந்து எலெக்ஷனுங்க, கடைசி ஒரு ஒரு மாதம் கழிச்சு இல்லைங்க கூட்டணியில் சீட்டு தரலைங்க, எனக்கு ஒத்து வரலைங்க, பிஜேபி ஒரு நம்பகமான கட்சி இல்லைங்க, இவங்களை ஏமாத்திட்டாங்க, எனக்கு தாய் கழகத்துக்கே போகிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை இத்தனை சீட்டு வேணும்னு கேட்குறாரு, நிற்கிறாரு. நின்னதுக்கப்புறம் உங்களோட தொடர்ந்து இருப்பாருன்னு நிச்சயம்? இப்படி பலவிதமான கேள்விகள் இருக்குது. அவர் போனால் தனியாக போக மாட்டார். அவர் ஏன்னா இப்போ ஒன்று தேர்தல் வருது, மகாராஷ்டிரா தேர்தல் வருது, ஷிண்டே நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவர் நம்ம இவர் பிஜேபி நிற்கிது, எல்லாம் நிற்கிது. பிஜேபிட்டு தொகுதி வாங்கி நின்னுறாரு. ஒரு ரொம்ப எல்லாம் ஜெயிக்க முடியாது, போகிற போக்கெல்லாம் பார்த்தா பத்து சீட்டு ஜெயிக்கிறது. அந்த பத்து எம்எல்ஏக்களையும் நான் உத்தவிடம் சென்று சே கட்சி இணைந்த க நாங்கள் எங்கள் தலைவரிடம் போய் நான் சேர்கிறேன், இப்போதான் நான் பிஜேபியுடைய இது இந்துத்துவா வந்து மோசமானது, இல்லை பிஜேபியோட கொள்கை மோசமானது, ஐயா அமித்ஷா பக்கத்தான் எனக்கு பிடிக்கலையா, அவ்வளோதான் ஏதோ ஒன்று சொல்லணும். அமித்ஷா முகம் எனக்கு பிடிக்கலைங்க, ரொம்ப நாள் என்னால் பார்க்க முடியல, மோடி அமித்ஷா பார்த்தாலும் எனக்கு கஷ்டமாகுது, அதனால் விளக்குறாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவார். சொல்லிட்டு நான் தாய் கழகத்தில் போய் ஜாயின்ட் ஆகிறேன். அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே ரெண்டாவது இடத்துல இருந்தவர் தானே, ஐயான்னு போயிடுவார். ஏன்னா அப்போ தான் அவர் தொழில் பண்ண முடியும். அவர் போனால் அவர் மட்டும் போக மாட்டார், கூட அவர்கிட்ட ஏழு எம்பி கிட்ட இருக்காங்க, அதுவும் போயிடும். அப்போ மும்பை பக்கமே போக முடியாது, வெளுத்து வாங்கிடுவாங்க. அப்புறம் பிட்னாவிஸ் மேலே ஏகப்பட்ட வழக்கு போடுவோம். இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அடுத்து உத்தவ்ஜி வரட்டும், பிட்னாவிஸ் அந்த கூட ஒரு ப பத்து அல்லக்கைங்க இருப்பாங்களாம் அப்படியே சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் தூக்கி உள்ளே வச்சு வெளுத்து விட்டோம்னா மோடிக்கு அலாரம் கடிக்கும். மோடி வந்து பார்க்க சொல்லுங்க, உத்தவ் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது யோகி இடி அனுப்பட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ரெண்டு பேர் தயவில் இருக்கும்போதே உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கா கேட்பாங்களே கேள்வி இருக்குமா? இதெல்லாம் பதவிக்கு உத்தவ் என்னைக்கு வராரோ அன்னைக்கே உங்களுக்கு ஆபத்து. இது பெரிய ஸ்கெட்சுங்க. நீங்கள் உத்தவ் நீங்கள் மகாராஷ்டிரா அரசியலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நினைக்கக்கூடிய அமித்ஷா, பிட்னாவிஸ் இவங்க ரெண்டு பேரும் செட்டி திட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் சரத்பவார் ஒரு பக்கம் எல்லா தலைவரையும் ரவுண்டு கட்டி ஆளுங்களெல்லாம் இழிச்சிட்டு இருக்காரு ஒரு பக்கம். உத்தவ் தாக்கரே என்ன பண்றாரு, ஸ்ட்ரைட்டாக பிஜேபி நொறுக்கு நொறுக்கு நொறுக்குறாரு. கவலையே படாமல் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஒரு பக்கம் வளர்ந்துட்டு இருக்காரு. இந்த மூன்று பேர் இந்த மூன்று பேர் போகிற ஸ்கெட்சை பாருங்க. அங்கே ரெண்டே ரெண்டு பேர் தான், பிட்னாவிஸும் அமித்ஷாவும். இந்த ரெண்டு பேரும் யாருக்காவது பிடிக்குமா? பிட்னாவிஸும் அங்கே யாருக்கும் பிடிக்க மாட்டுது. இதில் பிட்னாவிஸுக்கும் ஷிண்டேக்கும் சண்டை, பிட்னாவிஸுக்கும் அஜித் பவாருக்கும் சண்டை, இவங்களுக்குள்ளேயே சண்டை. இப்படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதியில் கடைசியாக வந்த கருத்து கணிப்பின்படி நூற்றி தொண்ணூறு இடங்கள், கண்டிப்பாக நூற்றி தொண்ணூறு இடங்களை இப்போ இருக்கக்கூடிய நம்ம இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் தான் கடைசியாக. எது பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி, பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடியே நூற்றி தொண்ணூறுனா இவங்களுக்கு தொண்ணூறு ஏதோ. பட்ஜெட் போடுறதுக்கு அப்புறம் நிலைமையை கொஞ்சம் யோசனை பாருங்க. தொண்ணூத்தெட்டு அவங்க சொன்னாங்க, எல்லாம் சேர்த்து இந்த இவங்களுக்கு தொண்ணூத்தெட்டு, அவங்களுக்கு நூற்றி தொண்ணூறு கிடைக்கும்னாங்க. இப்போ பட்ஜெட்லாம் போட்டதுக்கு அப்புறம் இவங்க நிலைமை வந்து என்ன நிலைமையில் இருக்குன்னு பாருங்க. டோட்டலாக வாஷ் அவுட் ஆனால் ஆயிடுவாங்க. இங்கே ஜெகன் நிலைமை வந்தாலும் வந்துடும். ஒரு இருபது முப்பது சீட் வந்து வச்சுக்கோங்களேன். பிஜேபி வரலாற்றில் இப்படி ஒரு தோல்வி. எந்த சிவசேனாவால் பிஜேபி வளர்ந்ததோ அதே சிவசேனா சிவசேனா தான் பிஜேபியை படுகொலியில் தள்ளப்போகிறதுன்னு சிவசேனா பேசிட்டு இருக்காங்களா, அது உண்மையாக போகுது.
இன்னைக்கு இருக்கிற வார்த்தை பொருளாக தான். இல்லாட்டினா இந்த மாதிரிலாம் வார்த்தை சொல் உள்துறை அமைச்சருங்க அவரை பார்த்து சொல்றாரு, என்ன இந்த மாதிரி சொல்றீங்க, முதல்ல நீ யாருன்னு கேட்குறாரு. தேவையில்லாம அமித்ஷாவும் வார்த்தையை ரொம்ப விட்டுட்டார், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுறாரு. திடீர்னு உத்தவ் மேலே என்ன ஒரு கோபம்னா ஒன்றும் இல்லை, அவரு ஷிண்டேக்கும் ஏதோ மறைமுகம் உறவு இருக்குன்னு புரிஞ்சு போச்சு, அதனால இப்போவே எதிரி ஆக்குறாராம். ஏன் ஷிண்டே வந்து உத்தவ திட்டவே மாட்டுறாரு? இந்த கேள்விக்கு பதிலே இல்லை. என்ன கேட்குறோம், பிஜேபி வந்து உத்தவை திட்டுறாங்க, உத்தவு ரொம்ப கேவலமாக திட்டுறாரு. இது நடுவில் ஷிண்டே ரொம்ப அமைதியாக இருக்காரு, அவர் ரொம்ப நல்லவராயிட்டாரா? அப்போ பிஜேபி என்ன நினைக்கும், என்னங்க இது நம்ம இவ்வளோ சண்டை போடுறோம், இந்த ஆள் திட்டவே மாட்டுறான், இவனை போய் வேற இவரை போய் வேற சரத்பவார் பார்க்குறாரு, ஒரே டென்ஷனாக இருக்கே, வச்சுக்கிறதா வேணாமா? இதே குழப்பம். ஏற்கனவே பல டென்ஷனு. இப்போ ஹரியானா கழண்டுட்டு போகுது, உத்த உத்தரகாண்ட் கழண்டுட்டு போகுது, இதில் இது ஒரு கஷ்டம். இப்போதைக்கு சொல்கிறேன், இந்த வார்த்தை இப்போ ரொம்ப தடிமனாயிட்டு இருக்குது. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வேகம் எடுத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா அந்த பக்கம் உத்தவ் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு ஒரு அனுதாபம், இந்த பக்கம் சரத்பவார் பாதிக்கப்பட்டாருன்னு ஒரு அனுதாபம், ஷிண்டேவை வந்து இவர் பிரித்து விட்டு ஷிண்டே கவர்மெண்ட்டு சரியாக இல்லைங்கிற ஒரு கோபம் அங்கே இருக்க மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ பண்மையில் பெஞ்ச மழையில் கூட பெருசாக பாதிப்பு, அதுக்கெல்லாம் கூட நிவாரணம் கொடுக்கல. நிறையா பணம் நம்ம வந்து மத்திய அரசு கொடுக்குறோம், ஒன்றிய அரசு கொடுக்குறோம், திருப்பி ஒன்றும் கொடுக்காம அதை வந்து ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுத்துட்டு இருக்காருங்கிற பெரும் கோபம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்குது. மராத்தா இட ஒதுக்கீட்டில் வேறு பேர் கண்டுபிடிச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வார்த்தை இப்போ பெரிய அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. சட்டமன்ற தேர்தலில் இப்போதே அனல் ப பறக்கும் பிரச்சாரமே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி குறைஞ்சது ஒரு இரநூத்தி இருபது தொகுதியிலாவது இப்போ இந்தியா கூட்டணி ஜெயிக்குங்கிறத நம்மளுடைய கணிப்பு. இப்போதைக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.